சமூக அவலங்களுக்கு எதிரான ஒரு படம்.
உருக்கமாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படமாக இன்றைக்கு இருக்கிறது.
இது உண்மையில் படமல்ல, பாடம்.
ஊழல் போன்ற தீங்குகளையும்
கழிப்பறை கட்டுதலுக்கு பின்னாலும் இவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது.
ஒரு புதுசாக ஒரு படம்,
எந்த சினிமாத்தனமும் இல்லாமல்.
இந்த படத்தை பார்த்துட்டு நான் மிகவும் நேசிக்கக்கூடிய தலைவர் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் ரொம்ப உற்சாகமான வார்த்தைகள் சொன்னார். அவர் தான் வந்து விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம்ங்கிற வார்த்தைகளோட படத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு பரிசு கொடுத்தாரு. ஸோ அது நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கும். sagayam சார் அந்த படத்தை பார்த்துட்டு சமூக அவலங்களுக்கு எதிரான ஒரு படம் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள், தமிழருவி மணியன் சாரு, நீதிபதி சந்துரு அவர்கள், வீரமணி ஐயா, திருமாவளவன் அண்ணன், அற்புதம் அம்மாள், சிவகுமார் சாரு, அப்புறம் வந்து என்னுடைய குருநாதர் லிங்குசாமி சாரு, எஸ் ஏ பெருமாள் அவர்கள், ஜி ராமகிருஷ்ணன் ஐயா, இப்படி வந்து சமூக தளத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான மனிதர்களுடைய வார்த்தைகள் வந்து இந்த படம் எடுத்த அசலான நோக்கத்தை வந்து உண்மை அப்படின்னு எனக்கே எனக்கு நிரூபிக்கிற மாதிரியான விஷயமா இருந்தது அந்த வார்த்தைகள்.
இந்திய நாட்டினுடைய எல்லா துயரத்திலும் மக்கள் படும் துயரத்தை அப்படியே படம் பிடித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. வெறும் படமாக இல்லாமல் பார்க்கிறவர்களை தன்னுடைய இந்த துயரத்தை பூராவும் வெளிப்படுத்தி உருக்கமாக சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படமாக இன்றைக்கு இருக்கிறது. இதுவரை தம் இந்திய நாட்டிலுள்ள எல்லா துறையில் உள்ள கிராமப்புற வளர்ச்சி, cuckoo cuckoo கழிப்பிடுவதும் இதை கூட எவ்வளவு உயர்மட்டம் வரைக்கும் சீரழித்திருக்கிறார்கள் என்பதை அப்படியே காட்சியாக காட்டியிருப்பது மக்களை சிந்திக்க தூண்டும். இது போன்ற படங்கள் தொடர்ந்து வர வேண்டும். அந்த முறையில் இந்த இதனுடைய இவருக்கு புறாவும் Raju Murugan உக்கு மற்றவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு இடைவெளிக்கு பிறகு இந்த தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு படமாக இந்த அற்புதமான ஒரு படத்தை அவர் நமக்கு வழங்கியிருக்கிறார். உண்மையில் சொல்கிறேன், என் வாழ்க்கை முழுவதும் சினிமாத்தனம் சிறிதும் இல்லாத ஒரு தமிழ் சினிமாவை இன்றுதான் முதன் முதலாக பார்த்திருக்கிறேன். ஆயிரம் போராளிகள் பத்தாண்டு காலத்திற்கு மேல் முயன்று இந்த மக்கள் சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாததை இந்த ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலமாக அவர் செய்து காட்டியிருக்கிறார்.
தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். இந்த படத்தின் மூலமாக இந்த மண்ணில் படிந்து கிடக்கிற சகலவிதமான தீமைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றிற்கு எதிராக போராடுகிற போர்க்குணத்தோடு அவர்கள் வெளியே வர வேண்டும். இது உண்மையில் படமல்ல, பாடம் என்று சம்பிரதாயமாக பலவற்றை சொல்லி பழக்கப்பட்டவர்கள் நாம். என் இருதயத்தின் அடித்தளத்திலே இருந்து சொல்கிறேன், இது உண்மையில் படமல்ல. இதைவிட இந்த மண்ணுக்கு பாடம் போதிக்கக்கூடிய ஒரு வேதத்தை நான் சினிமா வடிவத்தில் பார்த்ததே இல்லை.
இந்திய தேசம் முழுவதும் பாமர மக்கள், கிராமப்புறத்து மக்கள் கழிப்பறை வசதி இல்லாமல் எவ்வாறு அல்லல் படுகின்றனர் என்பதை படம் பிடித்து காட்டுகிற இயக்குனர் Raju Murugan அவர்கள் அரசாங்கத்தையும் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளையும் அதனால் விளைகிற ஊழல் போன்ற தீங்குகளையும் மிக துணிச்சலாக அவர் இதிலே பேசியிருக்கிறார். இளம் இயக்குனர் Raju Murugan அவர்களும் அவரோடு கைகோர்த்து களமாடிய அத்தனை கலைஞர்களும் என்று வாழ்த்து கூறி அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் கூறி தொடர்ந்து அவர்கள் இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
வணக்கம். ராஜ்மோகன் எடுத்த joker படம் இன்றைக்கி பார்த்தோம். உண்மையிலேயே மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா இந்த சமூக பொறுப்புள்ள மனிதர்களோட மனசுக்குள்ளெல்லாம் என்ன வேதனைகளும் வலியும் இருக்கோ அது எல்லாத்தையும் அந்த படத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறது நிறைவாக இருக்குது. கழிப்பறை கட்டுதலுக்கு பின்னாலும் இவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது அப்படின்றத ஒரு குடும்பத்தை வச்சு ராஜ்மோகன் அழகாக சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே சிறந்த கதை அமைப்பு, இயல்பாக கிராமத்துங்களில் அந்த ஒதுங்குதல், அந்த வெளிப்படையான செயல்கள் எல்லாமே கிராம சூழலை நம் கண் முன்னால் நிறுத்துது. எல்லோரும் நிச்சயம் பார்க்கணும். இந்த சமுதாயத்தின் மேலே எனக்கு அக்கறை இருக்குது, நானும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்க்கணும். அவசியம் எல்லார்ட்டையும் இதை பற்றி பேசணும்.
ஜோக்கர்னு போஸ்ட் முத முத பார்க்குறப்போ ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் உடைய ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் வச்சுட்டு அதில் கொஞ்சம் வக்கீல் போட்ட ஒரே ஒரு ஸ்டில்லு மட்டும் தான் பா- பார்த்தேன். இதெல்லாம் ஒரு போஸ்டராக எதுக்காக ஃபீல் பண்ணியிருக்காரு, இதை ஏன் நம்ம போஸ்ட்டாக போடணும், Raju Murugan வேறு ஏதாவது ஒரு டிசைன் பண்ணியிருக்கலாமே, இதில் என்ன இருக்குன்னு ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காருன்னு நான் நினச்சேன். படம் பார்த்து முடித்ததுக்கு பிறகு இப்படி ஒரு கதையை யோசிக்க முடியுமா? இது வரைக்கும் நான் பார்த்த சினிமாவில் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒரு புதுசாக ஒரு படம் இதை செய்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய துணிச்சல் வேணும். இந்த படம் கண்டிப்பாக இந்தியா முழுக்க இன்னும் மிக முக்கியமான மொழிகள்லையும் மொழி மொழிபெயர்ப்பாகி கண்டிப்பாக போகும்னு நான் நம்புகிறேன். அடுத்த.
வணக்கம். இந்த joker படம் Raju Murugan உக்கு மட்டும் அவருடைய கெரியரில் முக்கியமான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது தமிழ் சினிமாவுக்கே ரொம்ப முக்கியமான படம்.
சமூக அவலங்களை சட்டையராக சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பாணி. ஆனால் அதனுடைய எல்லா பக்கங்களையும் அதனுடைய நீக்கு போக்குகளோட ரொம்ப திருத்தமாக சொல்லியிருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லணும். பேரலாக காதலை ரொம்ப அழகாகவும் ஒரு சாமானியனுடைய இயலாமையையும் கோபத்தையும் குமுறலையும் அவருடைய ஆதங்கத்தையும் கண்ணீரோடு சொல்லியிருக்கு, எந்த சினிமாத்தனமும் இல்லாமல். அதுதான் அதனுடைய பெரிய விஷயம். எனக்கு ராஜமுருகனுடைய படைப்பில் அவருடைய படங்களை தாண்டி வட்டி முதலும் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட இது நூறு மடங்கு நல்லா இருக்குது. இதுதான் இதுக்கு நான் சொல்ல போகிற மிகப்பெரிய வார்த்தைன்னு நினைக்கிறேன். படத்தோட கடைசி அரை மணி நேரம் மனசு முழுக்க பெரிய வலியோட பதைபதைப்போட கடந்து போகுது. வெளியில் வரும்போது ஒரு அரசியல் சம்மந்தமான ஒரு படம் பார்த்தோமா, இல்லை ஒரு தனி மனிதனுடைய இயலாமையும் தவிப்பையும் சொல்கிற ஒரு படத்தை பார்த்தோமா, இல்லை எதுவுமே செய்ய முடியாத ஆளாக தான் நம்ம எல்லோரும் இருக்கோங்கிற அந்த எரிச்சலோடு நம்ம வெளியில் வர்றோமா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்புது. ஒரு படைப்பு நிறைய கேள்விகள் எழுப்பணும். வாழ்த்துக்கள் Raju Murugan.
இதை தாண்டி எங்கோ இருக்கக்கூடிய எளிய மனிதர்களின் பாராட்டுக்கள் தான் இந்த படத்திற்கான உச்சக்கட்ட பாராட்டை நான் நினைக்கிறேன்.